திருமகள் தேடி வந்தாள் பகுதி நாற்பத்தி ஒன்பது. ராஜாங்கத்தின் கைது அதிரடி பரபரப்பாக இருந்தது. திருமண மண்டபம் முழுவதும் பரபரப்பான சூழல் நிலவியது. எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்க்க யாரும் சொல்ல துணியாத ஒரு நிசப்தம் அங்கே நிலவியது. என்ன சார் காரணம் எங்கள் அப்பாவை நீங்கள் கைது பண்ணுறதுக்கு என்று கடும் கோபத்துடன் போலீசாரை நோக்கி கேட்டான் ஜீவன். இன்ஸ்பெக்டர் ராஜ்மோகன் அமைதியாக, தலைவாசல் மருத்துவமனையில் ராமலிங்கம் இறக்கும் முன்பு கொடுத்த வாக்குமூலத்தில் உங்கள் தகப்பனாரின் பெயரும் இருக்கிறது என்றான். என் அப்பா இது எப்படி செய்வார்? ஒருபோதும் இப்படி செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று ஜீவன் நம்ப முடியாமல் கூறினான். மணிமேகலை கண்ணீர் விட்டு அழுது, என்ன ஆயிடுச்சு, என் கணவர் இப்படி கைதாகிற நிலைமைக்கு வந்துவிட்டாரே என்று, ஏதாவது தவறு நடந்திருக்குமோ என்றாள். அவள் கதறிக்கொண்டு நின்றபோது ராஜாங்கம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். நான் எதுவும் செய்யலை, ஆனால் ஏதோ செய்யாமல் இருக்க வேண்டியதை நான் செய்யாமல் விட்டுவிட்டேன். அதற்காக இந்த நொடியில் எதிர்கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்றார். அனைவர் மனதிலும் இந்த கேள்வி மறுபடியும் மறுபடியும் கேட்கப்பட்டது. திருமகள் தேடி வந்தாள் பகுதி நாற்பத்தி ஒன்பது. இரவு நேரம். அறையின் மங்கலான விளக்கின் ஒளியில் நீலவேணி தனியாக அமர்ந்து யோசித்து கொண்டிருந்தாள். அவள் மனதில் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் அடுக்கடுக்காக எழுந்து கொண்டே இருந்தன. என் அப்பா இதை செய்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் வேறு யார் இதை செய்திருக்க முடியும்? ராஜாங்கம் ஏன் கைது செய்யப்பட்டார்? அவர் உண்மையில் குற்றவாளியா? இல்லை யாரோ தன்னுடைய சதியால் இந்த மர்மத்தை மேலும் மேலும் அடுக்கிக் கொண்டே இருக்கிறார்களா? அப்பா இப்போது எங்கே இருக்கிறார்? அவர் பாதுகாப்பாக இருக்கிறாரா? அவருக்கு என்ன ஆயிற்று? விசாரணை இன்னும் தொடங்கப்படவில்லை. போலீசாரின் நடவடிக்கைகள் கூட அவர்களின் பிடிவாதம் போலவே தெரிந்தது. நீலவேணி இதை யோசித்தபடியே இருக்கையில் சோர்ந்து விழுந்தாள். அவளது கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தன. அதே நேரத்தில் ஜீவனது அழைப்பு வந்தது. அவள் மெதுவாக கைபேசியை எடுத்தாள். எதிர்புறத்தில் இருந்து வந்த குரல் சற்று கடுமையாகத்தான் இருந்தது. வேணி, நீ என்னையும் என் தந்தையையும் சந்தேகப்படுகிறாயா? நீலவேணி கண்களை மூடி ஆழமாக மூச்சு விட்டாள். அதே கேள்வியைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் ஜீவன். நீங்கள் என் தந்தையை சந்தேகப்படுறீங்களா? ஜீவன் மௌனமாகிவிட்டான். அவன் மனதில் குழப்பம் நீடித்தது. எனக்கு ஒன்றுமே புரியலே நீலி, இது எப்படி? நான் யாரை நம்புறது? நீலவேணி மெதுவாக சொன்னாள். நமக்குள் நம்பிக்கை இருந்தால்தான் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள முடியும் ஜீவன். ஆனால் இந்த நம்பிக்கையை நாமே சந்தேகமாக்கி கொண்டு விட்டோம். ஜீவன், சற்று யோசித்தான். வேணி, நீ சொல்வது எனக்கு நன்கு புரிகிறது. ஆனால் இப்போது எனது மனநிலை மிகவும் மோசமாக இருக்கிறது. நான் பிறகு உன்னை தொடர்பு கொள்கிறேன் என்று கூறி போனை வைத்து விட்டான். அவள் கைபேசியை மெதுவாக வைத்துவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள். ஒருபுறம் அழுகை, மறுபுறம் கோபம். அதே நேரத்தில் கதவு மெதுவாக திறந்தது. அவள் கண்களை திறந்து பார்த்தவுடன் உள்ளே வந்திருந்த உருவத்தை பார்த்து ஒரு சிறு நிமிடம் திகைத்துத்தான் போனாள். அவள் வேறு யாருமல்ல, அவளை இத்தனை ஆண்டுகள் ஓயாமல் மனதளவில் ஈர்த்து கொண்டும் அவளை சற்று பொறாமைப்பட வைத்து கொண்டிருக்கும் அந்த சிவக்குமார்தான் அவளது அறைக்குள் நுழைந்து கொண்டிருந்தான். சிவக்குமாரின் அந்த நுழைவு நீலவேணி உடனே முகத்தை திருப்பிக் கொண்டு தடுமாறியபடி எழுந்து நின்றாள். சிவா என்று மட்டும் சொன்னவளுக்கு அடுத்து சொல்ல வார்த்தைகள் இல்லை. வேணி, என்ன ஆயிற்று? ஏன் இப்படி அழுவுற? அவள் அவனை பார்க்க முடியவில்லை. சிவக்குமாரின் பார்வை அவன் உள்ளத்தை கிழித்து பார்க்கும் போல இருந்தது. அவள் தன் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நொந்து கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தாள். சிவக்குமார் அவளது அருகில் சென்றான். வேணி, ஏன் இப்படி இருக்க? கொஞ்சம் மூச்சு விடு. தயவு செய்து என்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. கண்களை மூடிக்கொண்டு, நான் யாரை நம்புவது? என் கண்முன்னே நம்பிக்கைகளை எல்லாம் உடைந்து போய்க் கொண்டிருக்கின்றன. சிவக்குமார் அவளை பார்த்தவாறு இருந்தான். அவள் அழ ஆரம்பித்தாள். அவளது அழுகை மெதுவாக ஓய்ந்தது. சிவா, நான் உண்மையில் பயந்து போயிருக்கேன். என் அப்பா எங்கே இருக்கார் எனக்கு தெரியல. இது ஒரு விபத்து இல்லை, சதிதான். ஆனால் யார் செய்தது? சிவக்குமார் மெதுவாக அவள் தோள்களில் கையை வைத்தான். நீ தனியாக இல்லை வேணி, உன்னுடன் நான் இருக்கிறேன். நாம் எல்லாம் கண்டுபிடிப்போம். அவளது அறையின் வெளியே நிர்மலா அமைதியாக நின்று அதை கவனித்து கொண்டிருந்தாள். நல்ல சிவம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழல் உருவாகி கொண்டிருந்தது. அவர்களின் நிலம் தொடர்பான வழக்கு வெற்றியுடன் முடிவடைந்து கோர்ட் நல்ல சிவம் குடும்பத்திற்கு சாதகமான ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தது. நாம் வாழ்ந்த இந்த வீட்டை எப்பொழுதும் பிறருக்காக விட்டு கொடுக்கக்கூடாது. எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் நம்மை இழக்கக்கூடாது என்று உறுதியாக கூறினார். இது பெரிய வெற்றியாக இருந்தது. அந்த வீட்டில் இருந்த அனைவரும் சந்தோஷமாக இருந்தனர். சிவமாலை மகளும் மருமகனும் கூடி வந்து கொண்டாடி கொண்டிருந்தனர். ஆனால் இவற்றின் பின்னால் இன்னும் ஒரு மர்மம் உள்ளது என்பதையும் அறியாமல் அவர்கள் அமர்ந்திருந்தனர் மகிழ்ச்சியுடன். முடிவில் சொக்கலிங்கம் உண்மையிலேயே தலைமறைவானாரா அல்லது அவரை யாராவது கடத்தி கொண்டு வைத்திருக்கிறார்களா? அந்த கேள்விக்கு விடை தெரியாமல் இருந்தது.
அதே நேரம் ராஜாங்கம் கைது செய்யப்பட்ட அந்த வீட்டில் அடக்கமான அமைதி. அபிநயாவின் உள்ளம் கொதித்து கொண்டிருந்தது. அவள் அடங்காமல் தனது அண்ணன் ஜீவனின் அறைக்கு சென்றாள். அவன் உள்ளே வந்ததும் ஜீவன் அவளை பார்த்து, என்ன அபி, இன்னும் தூங்கலையா என்றான். அண்ணா, எனக்கு சொல்லு, நம்ம அப்பா ஏன் கைதானார்? அவன் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். இது ஒரு வழக்கமான வழக்கு. சற்று நேரம் கழித்து வெளியே வந்து விடுவார், அவ்வளவுதான். இல்லைண்ணா, நீ என்னை ஏமாற்ற முடியாது. சொல்லுங்க, நம்ம அப்பாவை ஏன் போலீஸார் அழைச்சி போனாங்க? ஜீவன் சற்று பின்னால் சரிந்து குறுகுறுத்து பார்த்தான். அபி, அபி, எல்லாம் தன்னால் நடக்கும் அபி, நீ ஏன் இவ்வளோ கவலைப்பட்டுட்டு இருக்க? அண்ணா, என்ன இது சாதாரண வேணுமா விஷயமா கவலைப்படுறேன்னு சொல்கிற? போலீஸார் வந்து நம்ம வீட்டை சோதனை பண்ணிட்டு போனாங்க, அப்பாவை கைது பண்ணியிருக்காங்க. நீங்களும் அம்மாவும் அமைதியாக இருக்கீங்க. உண்மையை சொல்லுங்கள் தயவு செஞ்சு. அவன் மெதுவாக மூச்சு விட்டான். அபி, இது ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான வழக்கு, அவ்வளவுதான். அப்பா சில கடனை அடைக்காமல் விட்டதால் தான் அது பெரிதாக போய்விட்டது. அவள் உடனே எதிர்த்தாள். அண்ணா, அது மட்டும் இல்லை, போலீஸாரோட முகபாவங்களை பார்த்தா இது வேறு ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ அம்மாவும் ஏதோ மறைக்கிறீங்க என்கிட்ட இருந்து. சிவகுமார் சற்றே தயங்கினான். அவளுடைய கூர்மையான பார்வை அவனை விட்டு நகரவே இல்லை. நீ சொல்லலைன்னா நான் அம்மா கிட்ட நேரடியாக கேட்குறேன் என்று சொல்லிவிட்டு அவன் அதே வேகத்தில் மணிமேகலை அறைக்கு சென்றாள். அம்மாவின் பதில் என்னவாக இருக்கும் என்று யோசித்து கொண்டிருந்து சென்றாள். மணிமேகலை மெத்தையில் ஒரு ஓரமாக அமர்ந்து கொண்டிருந்தாள். முகத்தில் அசாதாரணமான ஒரு அமைதி. அம்மா, உண்மையை சொல்லு, நம்ம அப்பா ஏன் கைதானார்? மணிமேகலை மெதுவாக தலையை தூக்கி, அபி, நீ இப்படி சற்று பிடிப்பாக நடந்து கொள்ள வேண்டாம், கொஞ்சம் அமைதியாரு. அம்மா, இது சாதாரணமாக பார்க்குறேன் நான். நம்ம வீட்டில் ஏதாவது நடக்குது, நீங்கள் எல்லாம் எனக்கு ஒழிக்கிறீங்க. உண்மையை சொல்லுங்கள். அவள் கண்களில் கண்ணீர் கலந்திருந்தது. அபிநயா, உன் அப்பா எந்த தவறும் செய்யலமா. அவர் சட்டத்துக்கு விரோதமாக எப்பயுமே நடந்துக்க மாட்டார். சில சூழ்நிலைகள் தான் நினைக்கிறேன். எனக்கே அந்த சூழ்நிலைகள் புரியலை. சில சூழ்நிலைகளா? என்ன சூழ்நிலை? உங்கள் ஆள் மனசில் ஏதோ சொல்லாமல் வச்சுருப்பீங்க. நீங்கள் தயவுசெய்து எங்கிட்ட சொல்லணும். மணிமேகலை கண்களை மூடினாள். உன் அப்பாவை நம்பு, அவர் எதுவுமே செஞ்சிருக்க மாட்டார். அம்மா, நீ சொல்கிறத நான் நம்பணுமா? உங்கள் முகத்திலேயே அந்த பதட்டம் தெரியுது. ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்குது, அதை நீங்கள் சொல்ல மறுக்கிறீங்க. ஆனால் நான் ஏற்றுக்க மாட்டேன். அவள் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்ள முடியாமல் அம்மாவின் முகத்தை கவனித்தாள். இது ஏதோ ஒரு சட்டபூர்வமான பிரச்சனை மட்டும் இல்லையா அம்மா? மணிமேகலை சற்று அதிர்ச்சி அடைந்து பார்த்தாள். ஜீவன் அருகில் வந்து, அபி, இந்த விஷயத்தை நீ இவ்வளவு ஆராயமா கொஞ்சம் விடுமா, நம்ம அப்பா வந்த பிறகு எல்லாமே சரியாயிடும். அப்பா தான் எப்போ வருவார்? நீங்கள் ரெண்டு பேரும் எங்கிட்ட நீங்கள் நிறைய சமாளிச்சிட்ருக்கீங்க. அவள் விரக்தியுடன் பார்த்து பேசிக்கொண்டே இருந்தார். இருவரும் பேச மறுத்துவிட்டனர். இவ்வளவு பேசுகிறாளே என்று மட்டும் ஆச்சரியத்துடன் இருவரும் பார்த்து கொண்டிருந்தனர். இருவரும் பேச மறுத்துவிட்டனர். அவர் விரக்தியுடன் பார்த்து கொண்டே இருந்தாள். அபிநயா மட்டும் தனியாக நின்று கொண்டிருந்தாள். அவளுக்கு தெரிந்த ஒரு விஷயம் இப்போ உறுதியாக இருந்தது. இந்த கைதுக்கு பின்னால் இருக்கின்ற அந்த உண்மை வெளியில் தெரிகிறதை விட மிக பயங்கரமாக இருக்கும் என்று நினைத்தாள். திருமகள் தேடி வருவாள். பகுதி ஐம்பது.